தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, உங்கள் பிரச்சனைகள் முள்ளாய் குத்திக் கொண்டிருக்கிறதா? உங்கள் துன்பங்கள் உங்களை முள் போன்று நெருக்கிக் கொண்டிருக்கிறதா? வெயிலின் உக்கிர உஷ்ணம் போன்று நீங்கள் உங்கள் பிரச்சனையிலே வாட்டி வதைக்கப்படுகிறீர்களா? கவலையப்படாதீர்கள். நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் மிகவும் அன்பு உடையவராய் இருக்கின்ற காரணத்தினாலே தினந்தோறும் உங்களுக்கும் எனக்கும் இவர் வார்த்தையின் வடிவிலே பேசிக் கொண்டிருக்கிறார், உறவாடிக் கொண்டிருக்கிறார், உரையாடிக் கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் பாவத்தில் விழுந்து விடக்கூடாது. உங்கள் பலவீனத்திலே இயேசுவின் பலம் பூரணமாய் விளங்க வேண்டும் என்பதற்காக பவுல் எனப்படும் ஆண்டவரின் சீடன் இருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா சவுலா இருக்கும் பொழுது ஒரு பெரிய படை அவன் பின்னால் ஆயுதங்கள் ஏந்தி கொண்டு வரும். அவனுக்கு பாதுகாப்பு. அவன் அப்பேற்பட்ட ஒரு தலைவன். அந்த தலைவன் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டானோ அவன் வாழ்க்கை தலை கீழாக மாறியது. அவனுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. அந்த பிரச்சனையின் உச்ச கட்டத்திலே அவன் தேவனை நோக்கி சொன்ன வார்த்தை, ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது பவுல் இப்படியாக சொல்கிறார், ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயராதபடிக்கு அது என்னை குத்திக் கொண்டே இருக்கிறது.
அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருந்தது என்று சொல்கிறார். பவுலுக்கு முள் குத்துகிறது, குத்துகிற முள் சாத்தானின் தூதனாய் இருந்தது என்று சொல்லுகிறார். உங்களுக்கும் எனக்கும் கூட வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் வரலாம். அவ்வாறு அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்களும் நானும் கூட ஆண்டவரை பார்த்து புலம்பலாம். ஆண்டவரே, எனக்கு ஒரு முள் இந்த பிரச்சனையாயிருக்கிறது, இது சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று நீங்களும் நானும் கூட புலம்பிக் கொண்டே இருக்கலாம். அடுத்த வசனம் ஒன்று இரண்டு கொரிந்தியர் பன்னெண்டு எட்டுல பவுல் சொல்றார், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். மூன்று தரம் பவுல் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்றார். நீங்களும் நானும் கூட எத்தனையோ மூன்று தரம் கர்த்தரிடம் வேண்டிக் கொண்டிருப்போம். இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கட்டும், இந்த துன்பம் என்னை விட்டு நீங்கட்டும். ஏனோ தெரியவில்லை, மூன்று என்பது வேதத்திலே ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. ட்ரினிட்டி தம்மத்திருத்துவத்திலே மூன்று. இயேசு மூன்று முறை கீழே விழுந்தார். பேதுரு மூன்று முறை ஆண்டவரை மறுதலித்தார். இந்த மூன்றுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பேதுரு ஆண்டவரை மறுதலிக்கல, மனம் கசந்து அழுதார். இயேசு மூன்று முறை கீழே விழுந்து ஏந்திச்ச பிறகு தன்னுடைய இலக்கை நோக்கி நடந்தார். பேதுருவும் அப்படிதான், மூன்று தரத்துக்கு பிறகு அவருக்கு பலம் கிடைத்தது. அந்த பலத்தை வைத்து கொண்டு கடைசியில பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு சாட்சியாய் மரித்தார் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அதே ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதுல இயேசு சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு இருக்கு, நீ பலவீனத்தில் இருக்கிற நினைச்சி துவண்டு போயிடாத, என் கிருபையினால் நான் உன்னை தாங்குவேன் என்று பவுல் தேற்றுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு இருக்குமேயானால் எப்பேற்பட்ட துன்பங்கள் உங்களுக்கு வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை தேவன் தாமே உங்களுக்கு கொடுத்து உதவி செய்வார். மோசே பாருங்க, ஆண்டவர் மோசேயை தேர்ந்தெடுத்த பொழுது மோசே ஆண்டவரிடம் சொல்கிறார், என்னால் முடியாது, நான் திக்கு வாய் உள்ளவன், என்னால் முடியவே முடியாது என்று மோசே ஆண்டவரிடம் வாதாடுகிறார், மறுதலிக்கிறார். ஆனால் ஆண்டவர் மோசேயை தேர்ந்தெடுத்த காரணத்தினாலே உனக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னுடன் இருப்பேன் என்று சொல்லி, உனக்கு பேசதானே முடியல, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி அந்த மோசேக்கு ஆரோனை கொடுத்து உதவி செய்கிறார். அதற்கு பின் நாம் பார்க்கிறோம், மோசே வல்லமையாய் தன்னுடைய பயணத்தை முடிக்கிறார். லாசர் கூட பார்த்தீங்கன்னா செத்து போயிடறான். மூணு நாள் முடிஞ்சு போச்சு. இயேசுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க சாப்பிட்றதுக்கு முன்னால் சகோதரிகள், நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் சகோதரனை குணப்படுத்திடுவீங்கன்னு. இயேசு வரலைங்க, இயேசு வரவே இல்லை. அவங்க வந்த பொழுது அழுகுறாங்க, ஆண்டவரே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் இறந்து போயிருக்க மாட்டான், சதைகள் நாற்றம் எடுக்க ஆரம்பித்திருக்கும். இயேசு தன்னுடைய கிருபையை அங்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி செத்து போன அந்த சரீரத்தை பார்த்து லாசரே எழுந்து வா என்று சொல்கிறார். அந்த பிணம், அழுகி போன பிணம், செத்து போன பிணம் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எழும்பி வருகிறது. நமக்கு பிரச்சனை இருக்குங்க. நீங்க இருக்கிற இடத்துல, வாழ்கிற இடத்துல பிரச்சனை இருக்கும். எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் குடியிருக்கும் தேசத்திலே உங்களை உபத்திரப்படுத்துவார்கள். நீங்க என்றால் அது உங்களுக்கும் எனக்கும் கூட பொருந்தும். நீங்களும் நானும் குடியிருக்கிற தேசத்திலே உங்களுக்கும் எனக்கும் உபத்திரம் வந்து கொண்டேதான் இருக்கும். இயேசுவுக்கு உபத்திரம் வரவில்லையா? மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதிலே பார்க்கும் பொழுது, உபத்திரவத்திற்கு முன்னால் இயேசு முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமே ஆனால் நீங்கும்படி செய்யும் என்று கேட்கவில்லையா?
நீங்கிற்றா? பிதா நீக்கவில்லை. மாறாக என்ன செய்தார் என்றால், இயேசுவுக்கு பலத்தை கொடுத்தார். அந்த பலத்தின் நிமித்தம் இயேசு தன்னுடைய பயணத்தை வெற்றி பயணமாய் முடித்தார். முதலிலே கடவுளின் அருள் உங்களுக்கு போதும் என்று நீங்களும் நானும் நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைப்பீர்களேயானால் உங்கள் பயன் உங்கள் பயணம் சுமூகமாக நடந்து முடியும். இரண்டாவது, பலவீனத்தில் முரண்பாடு இல்லாமல் ஆண்டவர் எனக்கு சக்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். என் பலவீனத்தில் நான் ஜெபிப்பேன், என் தேவன் என்னோடு வருவார், தேவன் எனக்கு சக்தி கொடுப்பார் என்ற அசாத்திய நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். மூன்றாவது, பலவீனத்தில் பெருமை பேசாமல் இருக்க வேண்டும். பலவீனத்தில் பெருமை பேசக்கூடாது. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படி சொல்லக்கூடாது. என் ஆண்டவர் பலவீனத்தில் மோசேக்கு பலன் கொடுத்தவர். பலவீன சமயத்திலே சகோதரனை இழந்து அழுத சகோதரிக்கு பலன் கொடுத்தவர் எனக்கும் பலன் கொடுப்பார் என்று சொல்ல வேண்டும். நாலாவது, விண்ணப்பம் செய்ய வேண்டும். மோசே விண்ணப்பம் செய்தார். லாசரின் சகோதரிகள் விண்ணப்பம் செய்தார்கள். பவுல் விண்ணப்பம் செய்தார். நீங்களும் நானும் கூட உங்கள் பிரச்சனையில், உங்கள் துன்பத்தில், என் துன்பத்தில் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். அவ்வாறு விண்ணப்பம் செய்யும் பொழுது முடிவு பரிபூர்ணமாயிருக்கும். என்ன முடிவு? பவுலுக்கு ஆண்டவர் சொன்ன முடிவு, என் கிருபை உனக்கு போதும். மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தது ஆரோன். இழந்த சகோதரனை எழுப்பி கொடுத்தது ஆண்டவருடைய கிருபை. அதே கிருபை இயேசு முடியலப்பா, முடிஞ்சா இந்த துன்பம் என்னை விட்டு போகட்டும்னு சொல்லும் பொழுது, இல்லை, துன்பத்தை நீ தாங்குவ, உனக்கு நான் சக்தி கொடுப்பேன்னு சொல்லி அந்த வார்த்தையான தேவன் ஆண்டவருக்கு சக்தி கொடுத்தார் அல்லவா? அதே வார்த்தையான தேவன் உங்களுக்கும் எல்லாருக்கும் சக்தியை கொடுப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்கள், திரும்ப கேட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வேத வசனங்கள் ஞானத்தை கொடுத்து உங்கள் பலவீனத்தில் ஆண்டவருடைய பலனான வார்த்தைகள் பரிபூர்ணமாய் விளங்கும். God bless you all.